46 வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த, கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தேன்.
ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா? காட்டுறா பாக்கலாம்.
ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க வாழ்நாளுக்குள்ள உங்க வாயை திறந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சீமான் அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம்.
அவரு சொல்றது கொஞ்சம் கஷ்டம், நான் சொல்றேன்.
நான் பிச்சைக்காரச்சோடைய மன.
அக்கா, இது நான் சொல்லலக்கா, சொன்னது அவங்க. இந்த வீடியோ பாருங்க.
நான் பிச்சைக்காரச்சோடைய மன.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன், நான் சொல்றேன்.
டேய், நீ மட்டும் அவனை நீங்க போடுற, அவனை நான் போடுறேன்டா.
மாண்புமிகு தமிழகம்.
நான் பிச்சைக்காரச்சோடைய மன.
ஷோ, அவங்க தான் சொல்லுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க, என்னதான் பண்றது? சரி ஓகே. சி
நான் பிச்சைக்காரச்சோடைய மன.
ஏங்க என்ன பேச விட மாட்டேங்கிறாங்கங்க, அவங்களே பேசிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சரி, உங்க திருப்திக்கு நீங்களே ஃபுல்லா பேசிருங்க.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன்.
உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்காரச்சோடைய மன அதை போய் பண்ணுப்போ. அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்பளை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்கடா, போன வருஷம் வந்து 50,000 ரூபாய் கொடு விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு பொடைய தொடப்ப கட்ட நாயே, நீ தானடா வந்த, நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நீ தானடா வந்த, எங்க பாவத்தெல்லாம் கட்டிக்காத சீமான், சொருப பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட நாயே, நீ நல்லா இருக்க மாட்ட சீமான், நீ நல்லாவே இருக்க மாட்ட.
தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிருவாங்கடா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
வேலை மயிராடாது. திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரதர், ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்துட்டீங்க? இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா? போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது.
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
ஆபாசமா பேசிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து கை தட்டுகின்ற ஒரு ஜோம்பி கும்பல அவர் கட்சியில போய் சேர்றாங்க. அந்த மாதிரி ஜோம்பி கும்பலா இருக்கிறவங்க தான் நாம் தமிழர் கட்சியிலேயே போய் சேர்றாங்க அப்படின்னு சொல்றேன்.
சார் கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க, நான் ஒரு தேசியவாதி.
40 உப்பு மூட்டை அனுப்பியிருக்கியே பாராளுமன்றத்திற்கு, மானங்கட்டு. நீங்க போன தடவை 39 உப்பு மூட்டை தூக்கி போடுவாங்க, அப்புறம் முடிஞ்சவொடனே ஏற்றி விடுவாங்க வண்டியில். ஏற்றி இறக்குறதான் 5 வருஷம் போயிடுச்சு, இப்போ அதையும் ஏற்றி இறக்குவாங்க.
ஸ்டாலின் சார், இந்த அழுக்கு மூட்டை சாமானையும் டெல்லிக்கு அனுப்புங்க, திஹார் ஜெயிலுக்கு.
சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா?
மற்ற கட்சிகளை பத்தி அவதூறும் ஆபாசமும் பேசினா உன்னை சங்கின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்?
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம்.
சொல்லுங்க.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய்.
நீ இதெல்லாம உனக்கு பிரச்சனை, நீ ஆடியோ வெளியிடு.
உட்காந்து நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றது, எஸ்பி ஏசி டிசிஆர்லாம் எதுக்கு? சீமா யார்கிட்ட என்ன பேசுகிறான், எங்கே எச்சியை துப்புறான், எங்கே இறங்கி ஓரத்தில் நின்று ஒன்று கடிக்கிறான், உன் வேலை அது. திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
அப்ப தன்னுடைய பெற்ற தாயையும் மதிக்காத ஒரு தருதல் அவன். அப்போ கட்சியில இருக்க பெண்களை எப்படி மதிப்பான்? பொதுவெளியில இருக்கக்கூடிய பெண்களை எப்படி மதிப்பான்?
கிளப்பாடு பண்பாட்டை பத்தி நீ பேசுறியா? ஓங்கி கன்னத்துல அப்புன உன் கரப்பல்லு காணாம போயிரும்டா.
ஏன்டா அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே? ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன இருக்கு? அந்த உன் பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
எவ்வளவு ஒரு கேவலமா பெண்களை எல்லாம் பேசி வச்சிருக்கிறாரு. அப்போ மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்றவன் அவன், ஒரு தற்கூரி.
இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படிடா வாழ போறீங்க?
ஆத்தாளப்பன் பேச்சே கேட்காதனால தானே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா மிலிட்டரி இருந்து ஓய்வு பெற்றிருப்பேன், இல்லை வாத்தியாரா போயிருப்பேன் சொந்தக்காரங்க மாதிரி.
ஆமா, நாய்க்க குடும்பமே வாத்தியார் குடும்பம்தான்.
என்னத்தையாவது பேசுறது ஆடியோ ஐயோ சீமான ஒழிச்சு போடுவோம் அப்படின்னு.
முடியுது. அதனால தானே பெற்ற தாயை கூட, அவன் பெற்ற தாயை கூட அவன் என்ன சொல்றான், எங்க சாட்டை துரைமுருகன் வந்து மற்றவங்க பிறப்பினரெல்லாம் இழிவுபடுத்தி பேசுறாரு அப்படிங்கும்போது நீங்களும் வேணா மேடை போட்டு எங்க அம்மா வாத்தா போல திட்டிட்டு போங்க அப்படிங்கிறான்.
டேய், நீனும் தான் ஒன்னா பேசி பார்த்த, 15 வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்த.
எதுக்கு சிரிச்சீங்க? நோ நோ, நீங்க மட்டும் இல்ல, இந்த ஊரே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது. அப்பா நான் அப்படி போவேன், அப்படி சலையே சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சா இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கா அப்படின்ட்டு.
உதாரணம் ரொம்ப நல்லா தான் இருக்கு.
அப்படிதான் என் தம்பி கார்த்திக்கு personal advice as elder, you don't worry, be happy.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா?
முதுக நோண்டி அழுக்க மோந்து பார்க்கிறவன் அவன் மோந்து பார்த்துட்டு நீனும் கொஞ்சம் மோந்து பாரு, நீனும் கொஞ்சம் மோந்து பாரு. அயோக்கியப்பு. எதை பேசுறது, எது சமூகத்துக்கு பிரச்சனை, எது அவசியம், இதை வெக்கம் இல்லாம மானம் இல்லாம பேசிட்டுக்கிறது. யார் யாரை வச்சிருக்கா, எந்த நடிகை யாரோட போறா.
டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
அவளுக்கு 10 லட்சம் இவன் தான் வாங்கி புரோக்கர் ஏஜென்ட் இந்த மாதிரி. அவ அந்த நடிகை அந்த இதை வச்சு இதை வச்சு உங்களுக்கா எப்படி அவங்க புள்ள பொண்டாட்டி ஆத்தால சோறு போடுறவங்களுக்கு மானங்கட்ட நாய். சி.
சொரியா வரியா?
இப்ப பேசுற போது எல்லாருமே ஆங்கிலம் கலந்து பேசுவது எப்படி? என் தாயோடு பிரிதொரு ஆண்மகன் புணர்வதும் என் தாய்மொழியோடு பிரிதொரு மொழி கலப்பதும் ரெண்டும் ஒண்ணுதான்.
உன்னை கொன்னே விட ஒண்ணு போட போட.
அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றாங்க.
செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. தூ அல்கா நாயே.
அப்படிதான் என் தம்பி Karthik personal advice as elder. You don't worry, be happy.
உனக்கு மான மரியாதை கிடையாதாடா?
பெரிய மனுஷன் போட்டு அடிக்கிற
யாரு இவன்? சல்லி பையன். ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சுடு சொத்தையும் திம்பா.
முடியுது. அதனால தானே பெற்ற தாயை கூட நீங்களும் வேணா மேடை போட்டு எங்க அம்மா வாத்தா போல திட்டிட்டு போங்க அப்படிங்கிறோம்.
இவன் உருப்படுவாருங்களா?
கொடங்கொடமா கண்ணீரு எங்க போனா பன்னீரு, அதெல்லாம் சத்தமா பேசுனீங்களே.
டைலாக்க வச்சு பக்கத்து ஊர்ல 1 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிட வேண்டியதான்.
அது எங்க அண்ணன் ராதாரவி திடீர்னு போய் ஒரு நாள் ராத்திரி பார்க்குறேன் திமுக சென்டர். அவர் சொன்ன வார்த்தை, நாட்டை ஸ்டாலினால தான் காப்பாற்ற முடியும்.
பள்ளி கட்டினா பஞ்சாங்கத்தை பார்க்கலாம், தவளை கட்டினா என்னத்தை பாக்குறது?
நாங்க அட பாவிகளா, நாட்டையே அவர்கிட்ட இருந்தா காப்பாற்ற வேண்டியது இருக்குது.
பெரிய ராஜதந்திரி பாணி.
மதிப்புமிக்க எதிர்க்கட்சி தலைவர் ஐயா, செயல் தலைவர், மற்றவங்களாம் செயல்படாத தலைவர்கள். ஏன்னா அவர் மட்டும்தான் செயல்படுவார். ஏன்னா அவர் சட்டையை அவரே கிழித்துக் கொள்வது பெரிய வேலை. என்னை எல்லாம் கேட்குறானே, ஏன் இப்போ ஏன் சீமான் சிரிச்சிரிச்சுக்கிட்டே பேசுறிய?
நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
நான் மட்டும் கத்திக்கிட்டு இருந்தேன், எவனுக்கும் புரியல. எனக்கு கோபமா இருந்துச்சு. இப்ப எல்லாரும் கத்துறான், எனக்கு சிரிப்பா இருக்கு.
செம்ம காமெடி இல்ல?
சோத்துக்கு இல்ல, சுவாசிக்க காத்துக்கு இல்ல, சுற்றுச்சூழல்
அடிச்ச மௌன செவுத்துல சாணி மாதிரி ஒட்டிக்குவேன்.
அது தலை இல்லாத முண்டமா தெரியுது அதிமுக. இது சட்டம் இல்லாம வெறுமேலோட தெரியுது. தமிழ்நாட்டின் தலை சிறந்த தலைவர் ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க. அந்த தலைவர் சொல்றாரு, நீங்க ஓபிஎஸ் பக்கம் இருக்க போயிடலாம், சசிகலா பக்கம் இருக்க போயிடலாம், ரெட்டலை எங்க இருக்கோ அங்க இருப்பாங்க.
உண்மையிலேயே அறிவு இல்லையா? இல்ல அறிவு இல்லாத மாதிரி நடிச்சு எனக்கு அல்வா கொடுக்குறீங்களா?
என்ன எப்படிங்க என்ன கொட்டுச்சு? கப்பலும் கப்பலும் மோதிருச்சு. நம்ம ஊர்ல பாட்டி கதை சொல்லும்ல, ஒரு பேய்க்கும் பேய்க்கும் சண்டை. கப்பலும் கப்பலும் மோதிருச்சு. சரி, யாரு பார்த்தது தெரியல, சொன்னாங்க கேட்டோம்.
வெக்கலன்னு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அதையே கேக்குற.
நீ எழுதி வச்சுக்க, நான் உனக்கு பல தடவை சொல்லிட்டேன். நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கு, இனி சொல்றது நடக்கும்.
நீ ஒரு மானங்கெட்ட ஈத்தர.
அன்னைக்கே ஒருத்தன் கத்திக்கிட்டு தெரிஞ்சாண்டான்னு நீ நினைப்ப. நான் அந்த மாதிரி நாட்டு மாடுனா என்ன, ஏட்டு பால்னா என்ன, A1 பால்னா என்ன சிரிச்சேன். அப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு நீயே உட்காந்து கத்திட்டு கிடந்த, நான் சிரிச்சேன்.
மானம் கெட்ட பையன் பொறுக்கிறதுக்கு புறப்பட்டான்.
என்ன சொல்றான்? அவரை பார்த்தாலே பயமா இருக்கு. ஏன் கருப்பு சட்டம்?
என் ஜல்லக்குட்டி ஏதோ பெருசா யோசிக்கிறேன்.
இந்த சட்டையை கழட்டிட்டா வெள்ளையா இருப்பனா?
கருப்பு சட்டை, என் சட்டையின் வண்ணத்தை பார்க்காத, நான் பேசுற எண்ணத்தை பாரு.
வெரி குட், நல்ல ஐடியாவா இருக்கே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.